ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்னைக்கு இந்த தொகுப்பில் என்ன பார்க்க போகிறோம்னா, சுந்தர மகாலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள சிறப்பை பார்க்க போகிறோம். இன்னைக்கு சுந்தர மகாலிங்கேஸ்வரருக்கு அன்னாபிஷேகம் நடந்திருக்கு. பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து இந்த அன்னாபிஷேகத்தில் கலந்து இந்த சிவபெருமானை வழிபட்டிருக்காங்க. அப்படி சிறப்பு மிக்க இந்த சிவாலயம் இது விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகில் வத்ராயிருப்பு என்னும் இடத்தில் இது ஒரு ஐந்து கிலோமீட்டர் வனப்பகுதியில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் இந்த சுந்தர மகாலிங்கேஸ்வரர் ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்தில் வந்து சிறப்பு நிறையா இருக்குது. இந்த சிவனை நம்பி நீங்கள் போனீங்கன்னா அந்த சிவன் உங்களுக்கு மனித ரூபத்தில் காட்சி தருவார். அப்படி சிறப்பு மிக்க இந்த சுந்தர மகாலிங்கேஸ்வரர் அந்த பகுதியில் உள்ள எல்லாருமே அந்த பெயர் தான், அந்த சாமியோட பெயர் தான் வச்சுருப்பாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த அந்த சிவபெருமான். இன்னைக்கு நிதமும் அந்த கோயிலுக்கு ஆள்கள் வந்து மலை மீது ஏறி அந்த சிவனை தரிசனம் பண்ணி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் அங்கே இருக்க வனப்பகுதிக்குள்ளே மக்கள் போனால் ஆபத்துன்னு சொல்லி வன அதிகாரிகள் வந்து அதை தடை செஞ்சு முக்கியமான நாட்களில் மட்டும் அங்கே மக்களை தரிசனத்துக்கு அலோவ் பண்ணுறாங்க. அதுவும் பாதுகாப்போடு கூட்டு போய் கூட்டு வராங்க. நல்ல சிறப்பு மிக்க ஒரு அங்கே அந்த ஒரு வரப்பிரசாதம். அப்படி சிறப்பு மிக்க இந்த சுந்தர மகாலிங்கம் இன்னைக்கு அன்னாபிஷேகம். இந்த அன்னாபிஷேகத்தை மக்கள் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு வருடம் முழுவதும் அன்ன பஞ்சமே வராதான். அப்படி சிறப்பு மிக்க ஒரு இது இந்த சிவபுராணத்தில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம். இந்த சிவாலயங்களில் இன்னைக்கு வழிபட்ட மக்கள் எல்லாருக்கும் வாழ்நாள் முழுவதும் உணவு பஞ்சமே வராது. அப்படி ஒரு அருமையான ஒரு தருணம். இந்த சுந்தர மகாலிங்கேஸ்வரர் பற்றி சொல்லணுன்னா இது ஒரு நான் சொல்லக்கூடிய ஒரு கதை, ஒரு உண்மை சம்பவம். சிவபெருமான் மொத மொத பூமியில் கால் வச்சது அந்த சுந்தர மகாலிங்கேஸ்வரர் ஆலய, அந்த ஆலயம் அமைஞ்சிருக்க இடம்தான். அங்கு இன்னைக்கு வரைக்கும் பல சித்தர்கள் வந்து அந்த கோயிலில் இருந்து அந்த சிவனை வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட கண்களுக்கு தெரியாது. யாரெல்லாம் வந்து சிவபெருமானை நம்பி முழு மனதோட அந்த Sathuragiri மலையில் ஏறுறாங்களோ அவங்களுக்கு தான் சிவபெருமான் நேர்லேயே காட்சி தருவார். அப்படி நிறைய பேர் வந்து அவரை வந்து பார்த்துருக்காங்க. அதில் பார்த்ததில் நான் சொல்லக்கூடிய நம்ம நண்பர் ஒருவர் அந்த சிவாலயத்தில் சித்தர் மூலியமாக தான் சிவபெருமான் காட்சி தருவார். உங்களுக்கு சிவனோட அருள் முழுசாக இருக்குன்னா நீங்கள் அங்கே ஃபஸ்ட்டு கால் எடுத்து வச்சோன்னே உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சிடும். நீங்கள் அங்கே சுந்தர மகாலிங்கம் போனீங்கன்னா நான் சொல்கிற விஷயத்த ஒரு விஷயத்த நீங்கள் பாருங்கள். அது உங்களுக்கு நடந்ததுன்னா சிவனோட முழு அருள் உங்களுக்கு இருக்குன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் நம்பிக்கிடலாம். அதாவது அந்த தானிப்பாறையில் இருந்து நீங்கள் அந்த வனப்பகுதிக்குள்ளே காலை எடுத்து வைக்கும்போதே அங்கு உள்ளே போனோடனே சில சாமிகள் இருக்குது. அந்த சா கருப்பசாமி, ஐயனார், இப்படி நிறையா சாமிகள் இருக்காங்க. அவங்களெல்லாம் வணங்கிட்டு அவங்கக்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு நீங்கள் மேலே நடந்தீங்கன்னா பைரவர் உங்கள் கூட வருவார். அதாவது பைரவர் உங்கள் பின்னாடி வருவார், உங்கள் முன்னாடி வருவார், அவர் தான் கூட்டே போவார். அந்த பைரவர் வந்து உங்கள் முன்னாடி ஒரு பத்து பேர் இருபது பேர் போகிறாங்கன்னா அவங்க முன்னாடி பைரவர் போவார், நின்று நின்று அவங்கள கூட்டு போவார். அதுதான் அந்த கோயிலோட மிக சிறப்பு. அந்த கோயிலில் உங்களுக்கு வழித்துணையாக பைரவர் மூலியமாக உங்களை வழி நடத்தி அந்த ஆலயத்தில் போய் நீங்கள் தரிசனம் பண்ணி மறுபடி வீட்டுக்கு வரும்போது உங்கள் கூடயே தான் வருவார் அந்த பைரவர். அவ்வளோ சக்தி வாய்ந்த அந்த பகுதி அந்த சுந்தர மகாலிங்கம். நம்ம நண்பர் அந்த சுந்தர மகாலிங்கத்துக்கு சாமி தரிசனம் பண்ண ஃபேமிலியோடு போயிருக்காரு. போகும்போது அவர் அந்த மலையில் எல்லாரும் ஒரு நாள் தங்கி அங்கேயே உணவு எல்லாமே ஃப்ரீயாக தருவாங்க. ரூமு தங்குறதுக்கும் ரூம் இருக்குது. அப்படி அவர் தங்க நினச்சி போனவர் திடீர்னு வீட்டுக்கு வரக்கூடிய சூழல் ஏற்பட்டதுனால அவர் அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பியிருக்காரு. அது இரவு நேரம். இரவு நேரம் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நாங்கள் போயிடுவோம், எங்களுக்கு நிறைய பழக்கம் இருக்குது, அனுபவம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நண்பர் மனைவியும் குழந்தையும் கூப்பிட்டுட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி நடந்து வரும் வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்புறம் ரொம்ப இருட்டிருச்சு, பாதையே அவங்களுக்கு தெரியலை. அப்படி தெரியாமல் இருக்கும்போது அவங்க என்ன செய்யுதுன்னே தெரியல. குழந்தையும் மனைவியும் லைட்டாக அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இவரும் என்ன செய்யன்னு தெரியல. அந்த பக்கமும் போக முடியலை, இந்த பக்கமும் போக முடியலை. ஈஸ்வரா உன்னை நம்பி வந்தேனே, எனக்கு இப்படி ஒரு சோதனையான்னு சொல்லி சுந்தர மகாலிங்கத்தை கூப்பிட்ருக்காரு. உடனே வந்து நான் கீழே போகணுன்னு விருப்பப்பட்டுட்டேன், நான் கிளம்பிட்டேன், அது என்னோடய வாழ்க்கையில் எல்லாமே அது ஒன்றா சேர்ந்தது, நான் கிளம்புறேன்னு சொல்லி ஒரு கால் எடுத்து வச்சுருக்காரு. அது மிகப்பெரிய பள்ளம். அவர் காலை உள்ளே எடுத்து வைக்கிறதுக்குள்ளே ஒருத்தர் டக்குன்னு முன்னாடி வந்து நின்றுருக்காரு. எல்லாருமே ஒரு செகண்ட் ஆடி போயிட்டாங்களாம். நின்று இருப்பா, ஏன் அவசரப்படுற அப்படின்னு சொல்லி, இங்கிட்டு வா, அந்த பக்கம் பள்ளம் இருக்குது, அங்கிட்டு போ, அதை இந்த பக்கம் வான்னு சொல்லி கையில் வந்து ஒரு டார்ச் லைட்டை கொடுத்துருக்காரு. இந்தா இதை வச்சுட்டு நீ போ அப்படின்ட்டுருக்காரு. அவங்களுக்கு அப்படியே உடம்பெல்லாம் வேர்த்து நடு நடுங்கி போயிட்டாங்களாம். இந்த அதாவது திடீர்னு வந்திருக்காரு, முன்னாடி வந்து நின்றுருக்காரு. நின்று அந்த டார்ச் லைட்டை கொடுத்து பத்திரமா போ, இனிமே வந்து இரவு நேரங்களில் வராத சரியா அப்படின்னு அவருக்கு ஒரு ரெண்டே வார்த்தை தான் பேசியிருக்காரு. பேசி அந்த டார்ச் லைட்டை கொடுத்துட்டு திரும்பி பார்த்துருக்காரு. மறுகணமே அவர் இல்லை, மறைஞ்சிட்டார். அந்த டார்ச் லைட்டை வெளிச்சத்தோடு அவங்க வந்து வீட்டுக்கு வந்து அது அன்னைக்கு அவங்க வந்ததே வந்து பெரிய ஒரு இறைவன் செயல்தான். அந்த சிவபெருமான் வழிகாட்டியிருக்காரு. அப்படி சிறப்பு மிக்கவர் அந்த சுந்தர மகாலிங்கம். அவரை பற்றி சொல்லணுன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். இன்றைக்கி வரைக்கும் அந்த சுந்தர மகாலிங்கத்தில் சிவபெருமானை முழுசாக நம்பி யாரெல்லாம் போகிறாங்களோ அவங்களுக்கு அவர் காட்சி தருவார். நூறு சதவீதம் காட்சி தருவார். அதை வந்து நீங்கள் கண்கூட பார்க்கலாம். ஆனால் முழுசாக நம்பி கால் எடுத்து வைக்கணும். நீங்கள் போனீங்கன்னா சிவனை நூறு சதவீதம் நீங்கள் வந்து நேரில் பார்க்கலாம். சித்தர்கள் மூலியமாக உங்களுக்கு அவங்க வந்து காட்சி தருவாங்க. அவ்வளோ வந்து ஒரு உயர்ந்த மலை மீது அமர்ந்திருக்கும் அந்த ஈசன், அவருக்கு மிஞ்சினது இந்த பிரபஞ்சத்தில் ஒன்றுமே இல்லை. சிவனை மிஞ்சி எதுவுமே கிடையாது. அப்படி அந்த சிறப்பு மிக்க அந்த சுந்தர மகாலிங்கேஸ்வரர் அவங்களுக்கு நடந்த அந்த சம்பவத்தை அவங்க இன்னைக்கு வரைக்கும் அந்த அவர் கொடுத்த டார்ச் லைட்டை வச்சுருக்காங்க. இன்றைக்கும் பல முறை அந்த ஆலயத்துக்கு அவங்க சென்று வராங்க. ஆனால் அன்னைக்கு நடந்த மாதிரி ஒரு சம்பவம் இவங்களுக்கு நடக்கலை. சிவனே வந்து நேரில் வந்து அவங்களுக்கு காட்சி கொடுத்துருக்காரு ஒரு சித்தர் ரூபத்தில்னா யாராலையும் நம்பவே முடியாது. இது ஒரு உண்மையான ஒரு கதை, உண்மை சம்பவம் நடந்தது. அதை வந்து உங்களுக்கு இந்த பௌர்ணமி அன்று, இந்த அன்னாபிஷேகம் அன்று இந்த கதையை வந்து உங்களுக்கு சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு. எவ்வளவோ நாளோ நான் வந்து சிவனை பற்றி போட்டிருக்கேன். ஆனால் இன்றைக்கி இந்த சுந்தர மகாலிங்கேஸ்வரர் பற்றி சொல்லணும்னு சிவபெருமான் எனக்கு ஒரு கட்டளையிட்ட மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். அந்த சிவன் சொன்னதுனால தான் நான் உங்ககிட்ட இந்த கதையை சொல்கிறேன், இல்லைன்னா சொல்லியிருக்க முடியாது. இதுவும் அவருடைய செயல்தான் அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி சிறப்பு மிக்க இந்த சுந்தர மகாலிங்கேஸ்வரர் அன்னாபிஷேகம் மக்கள் எல்லாரும் வந்து நீங்கள் இதை பாருங்கள். இந்த சுந்தர மகாலிங்கம் வந்து அந்த மலை மேலே இருக்கக்கூடிய சுந்தர மகாலிங்கம் இல்லை, இவர் நம்ம பகுதியில் இருக்கிற சுந்தர மகாலிங்கம். அந்த சுந்தர மகாலிங்கத்தை பற்றி சொல்கிறதுக்கு இந்த சுந்தர மகாலிங்கத்தை பற்றி ஈசன் எங்கும் இருக்கார், எல்லா இடமும் ஈசன் தான். அதனால எல்லாமே அவர் தான். இங்கே சுந்தர மகாலிங்கம் இவரும் அவரும் ஒன்று தான். அவர் மலை மேலே இருக்கார், இவர் கீழே இருக்கார். ஸோ அதனால் அந்த கதையை உங்களுக்கு சொல்லணும்னு சொன்னேன். மிக அருமையாக இந்த தொகுப்பில் மக்கள் எல்லாரும் வந்து அந்த சிவனை நினச்சி ஓம் நமச்சிவாய நமச்சிவாயன அந்த கோஷமிட்டு சிவபெருமானை வணங்கியிருக்காங்க. இன்று போல் அவங்க வந்து என்றும் சிவன் அருளோட நூறாண்டு எல்லாரும் அந்த சிவனை நினச்சாலே போதும், ஆயுசு உங்களுக்கு கெட்டி. அவர் தான் வந்து நம்மளுக்கு எல்லா விஷயமும் இந்த பிரபஞ்சத்தில் சிவன் தான் நம்மளுக்கு எல்லா விஷயமும் அவர் தான் செய்கிறாரு. இன்று உணவளிக்கக்கூடியதும் அவர் தான், நாளை உணவளிக்கக்கூடியதும் அவர் தான். நம்மளை படைத்த இறைவன் நம்மளுக்காக எல்லாமே செய்வார். அவரை நம்பி நம் பயணம் செய்யலாம், நம்மளை அவர் கைவிட மாட்டார். அப்படி தான் சொல்லணும்.
இந்த தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம ஆன்மீக சேனலை வந்து எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். அடுத்து ஒரு நல்ல ஆன்மீக ஒரு பகுதியில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஓம் நமச்சிவாய, சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதாள் வாழ்க. சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக.